Hi my dear Bollywood peoples in the world, உலக மக்களே வணக்கம். அஹ், சினிமா செய்தி. ஓகே, இப்போ பார்த்துடலாம். தினத்தந்தி தான் சினிமா செய்தி. வ- எல்லாருக்கும் பிடித்து பிடித்த ஒரு செய்தி என்பது எனக்கு தெரியும். அதனால தான் நான் அதை வாசிக்க போகிறேன். ஓகேவா? ஆமாம், சென்னை ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ம் தினத்தந்தி சினிமா செய்திகள், ரைட்டுங்களா? ஓகே, விக்ரம் படத்தில் ஏஜென்ட், ஆமாம், டீனாவாக நடித்த வசந்தி. இந்த படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நானும் பார்த்தேன். அதோ சி அந்த விக்ரம் கமலஹாசன் படத்தில் ஒரு ஒரு ம- ம- நம்ம டீனாவாக நடிச்சிருப்பாங்க. செம. அது ஒரு ச- ஆமாம், இந்த ஃபைட்டிங் எல்லாம் செமையாக இருக்கும். நானே ஆச்சரியமாக பார்த்தேன் அவங்கள. இதோ பாருங்க, அவங்க தான் இவங்க. என்னமோ படத்தில் நடிக்க போகிறாங்க போல இருக்குது. விக்ரம் படத்தில் ஏஜென்ட் டீனாவாக நடித்த வசந்தி. ஓகே, சரி. ஓகே, என்ன வெப் தொடராகும் ஏஜென்ட் டீனா கதாபாத்திரம், லோகேஷ் கனகராஜ் தகவல். ஓகே, சரி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் பாருங்க, இவர் தான் லோகேஷ் கனகராஜ். ஓகேங்களா? அது என்ன வெப் சீரியல் பார்த்துடுவோமா? ஆமாம், வெப் தொடராகும் ஏஜென்ட் டீனா கதாபாத்திரம் லோகேஷ் கனகராஜ் தகவல். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கமலஹாசன், விஜய் சேதுபதி, பகத் பாசில் உள்ளிட்டோர் இணைந்து நடித்த விக்ரம் படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. வசூலும் குவித்தது. படத்தில் இடம்பெற்ற ஏஜென்ட் டீனா என்ற கதாபாத்திரமும் அதில் நடித்த டான்ஸ் மாஸ்டர், ஓ அவங்க டான்ஸ் மாஸ்டர் போல இருக்குங்க, ஓ ஐ சி, சரி, ஓகே ஓகே ம் என்ற கதாபாத்திரமும் அதில் நடித்த டான்ஸ் மாஸ்டர் வசந்தியின் நடிப்பும் ரசிகர்களை ஈர்த்தது. பல மீம்ஸ்களும் வெளியாகி இணையதளத்தை கலக்கியது. இதற்கிடையில் ஏஜென்ட் டீனா கதாபாத்திரத்தை முன்வைத்து ஒரு வெப் தொடர் உருவாக போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து லோகேஷ் கனகராஜ் கூறும்போது, ஏஜென்ட் டீனா கதாபாத்திரத்தை வைத்து வெப் தொடர் உருவாக்க திட்டமிட்டு உள்ளோம். அதற்கான வேலைகளும் தயாராகி விட்டன. ஆனால் இதனை நான் இயக்கப் போவது இல்லை, வேறு நபர் இயக்க இருக்கிறார் என்று குறிப்பிட்டார். இத்தொடரில் ஏஜென்ட் டீனா என்பவர் யார்? விக்ரம் படத்தில் குறிப்பிட்டு இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்பதை மையமாக வைத்து உருவாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, அடுத்து குத்து குத்துப்பாட்டில் உற்சாகம் பிறக்கிறது பூஜா ஹெக்டே. குத்துப்பாட்டில் உற்சாகம் பிறக்கிறதாங்க பூஜா ஹெக்டே. என்னன்னு பார்ப்போமா?
லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி படம் வருகிற பதினாலாம் தேதி வெளியாகிறது. பெரிய நட்சத்திர பட்டாளங்களே இணைந்துள்ள இப்படம் பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி உள்ளது. படத்தில் இடம்பெற்ற மோனிகா என்ற பாடல் சமீபத்தில் வெளியானது. பூஜா ஹெக்டே குத்தாட்டம் போட்டிருக்கும் இந்த பாடல் ரசிகர்களிடையே வரவேற்பையும் பெற்றது. இந்த பாடலுக்கு நடனமாட மட்டுமே பூஜா ஹெக்டே ரூபாய் இரண்டு கோடி வாங்கி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு படத்தில் நடிகர் ரூபாய் ஆறு கோடி வரை சம்பளம் வாங்கும் அவர் ஒரு பாடலுக்கு மட்டுமே இவ்வளவு சம்பளம் பெற்றது அனைவரையுமே கவனிக்க வைத்திருக்கிறது. இது குறித்து அவர் கூறும்போது, குத்துப்பாட்டு என்றாலே ஒரு உற்சாகம் பிறக்கிறது. அதில் மயக்கம் ஆம் அதில் மயக்கும் நடனமாடுவது எனக்கு பிடித்திருக்கிறது. பாலிவுட் போல தென்னிந்திய சினிமாவிலும் குத்து பாடல்கள் பிரபலமாகி இருக்கிறது என்றார். ஓகே, அப்புறம் அடுத்து என்னதுங்க? அடுத்து மிருணாள் தாகூருடன் ஜோடியாக சுற்றும் தனுஷ். ஸோ இந்த இந்த பாருங்க, இந்த ஃபோட்டோ. ம் தனுஷ். ஓகே, நான் பார்த்துடுவோமா? மிருணாள் தாகூருடன் ஜோடியாக சுற்றும் தனுஷ். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக தனுஷ் இந்தியிலும் ராஞ்சனா, ஷமிதாப், அத்ரங்கி ரே உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தற்போது தெரா இஸ்க் மேன் படத்தில் நடித்து முடித்து உள்ளார். இதற்கிடையில் தனுஷ் பிரபல பாலிவுட் நடிகை மிருணாள் தாகூருடன் சுற்றி வருவது திரையுலகை கவனிக்கச் செய்து உள்ளது. தனுஷ் கிருத்தி சனோன் நடித்துள்ள தெரா இஸ்க் மேன் படத்தின் படப்பிடிப்பு முடிந்ததை கொண்டாடும் வகையில் கடந்த மாதம் மும்பையில் நடந்த இரவு விருந்தில் மிருணாள் தாகூர் கலந்து கொண்டார். இருவரும் பார்ட்டியில் கலக்கிய புகைப்படங்களும் வெளியானது. சமீபத்தில் அஜய் தேவ்கனுடன் மிருணாள் தாகூர் நடித்துள்ள சன் ஆஃப் சர்தார் டூ பட விழாவில் தனுஷ் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். விழாவில் மிருணாள் தாகூருடன் கைகோர்த்து கொண்டு தனுஷ் காணப்பட்டது அனைவரையுமே உற்று நோக்கச் செய்தது. அப்படி உற்று நோக்கியவர்களை பார்த்து தனுஷ் வெட்கப்பட்டது தான் ஹைகோர்ட் ஹைலைட் என்கிறார்கள்.
விவரம் அறிந்தவர்கள். ரஜினிகாந்த் மகனான மகளான சாரி ரஜினிகாந்த் மகளான ஐஸ்வர்யாவை தனுஷ் காதல் திருமணம் செய்து கொண்டார் என்பதும் பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து விட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்துடுவோம். இன்னும் ரெண்டு தான் இருக்குது, அதையும் வாட்சி விட்றேன். அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நடிகர் விஜய் தேவரகொண்டா ஆஜர். அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக வந்த நடிகர் விஜய் தேவரகொண்டா. திஸ் இந்த ஃபோட்டோகிராஃப் இப்போ பார்த்தீங்களா, அவர் தான் விஜய் தேவரகொண்டா. ஓகே, சரி, என்ன பார்ப்போம், ம் விஷயம் என்னன்னு பார்ப்போம். சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்ட செயலிகளை பிரபலப்படுத்தியதாக தொழில் அதிபர் பனிந்திர சர்மா என்பவர் தெலுங்கானா போலீசில் புகார் அளித்தார். பயனாளர்களை தவறாக வழிநடத்தி அவர்களை பெரு நிதி இழப்புகளுக்கு பிரபலங்கள் ஆளாக்கியதாக மனுதாரர் தனது புகாரில் குறிப்பிட்டார். இந்த புகாரின் அடிப்படையில் இருபத்தி ஒன்பது பிரபலங்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. நடிகர் பிரகாஷ் ராஜ், விஜய் தேவரகொண்டா, ராணா டகுபதி, நடிகைகள் நிதி அகர்வால், மஞ்சு லக்ஷ்மி, பிரணீதா சுபாஷ், அனன்யா நாகல்யா உள்ளிட்டோர் மீது வழக்குகள் பாய்ந்தன. இந்த வழக்கில் நடிகர்கள் பிரகாஷ் ராஜ், விஜய் தேவரகொண்டா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பிரபங்க பிரபலங்களுக்கும் அமலாக்கத்துறை நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க நோட்டீஸ் அனுப்பியது. அதன்படி நடிகர் விஜய் தேவரகொண்டா ஹைதராபாத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேற்று நேரில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். விஜய் தேவரகொண்டாவின் வாக்குமூலங்கள் ஏற்கனவே இவ்வழக்கில் விசாரிக்கப்பட்டவர்களின் வாக்குமூலங்களுடன் கிடைக்கப்பெற்ற ஆவணங்களுடன் ஒப்பீடு செய்யப்பட்டதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னதாக நடிகர் பிரகாஷ் ராஜ் கடந்த மாதம் முப்பதாம் தேதி அமலாக்கத்துறை முன் ஆஜரானார். விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிடப்பட்ட சில பிரபலங்கள் ஒத்துழைத்து வர மற்றவர்கள் கால அவகாசம் கோரி உள்ளனர். அந்த வகையில் நடிகர் ராணா டகுபதி கடந்த இருபத்தி மூணாம் தேதி ஆஜராக கூறிய நிலையில் வேறு தேதியை அவர் கேட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. நடிகை மஞ்சு லட்சுமி வருகிற பதிமூணாம் தேதி ஆஜராவதாக தெரிவித்துள்ளார். ஓகே, அடுத்து கடைசியாக ஒரு செய்தி பார்த்து விடலாமா? சினிமா விமர்சனம் மிஸ்டர் ஜூ கீப்பர். ம் சினிமா விமர்சனம் மிஸ்டர் ஜூ கீப்பர். ஓகே, இதோ பாருங்க, this one, இதுதான். ஆ பாருங்க, சினிமா விமர்சனம். ஓகேவா, என்னன்னு பார்த்துருவோமா?
ஓகே. நீலகிரி மலை கிராமத்தில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். நீலகிரி மலை கிராமத்தில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார். ஓகே, யார்? புகழ். ம் சரி. சிறு பிள்ளைத்தனமாகவே வளர்ந்துவிட்ட புகழ் காட்டில் திரியும் ஒரு பூனைக்குட்டி மீது இறக்கப்பட்டு அதை மனைவிக்கு தெரியாமல் வீட்டுக்கு தூக்கி வந்து வளர்க்கிறார். ஓகே, சரி. நாட்கள் செல்ல தான் தூக்கி வந்து வளர்ப்பது பூனைக்குட்டி அல்ல புலிக்குட்டி என்று தெரிய வருகிறது. அதே வேளை காட்டில் மாயமாகி போன புலிக்குட்டியை தேடி வனத்துறை ரேஞ்சர் ஆன விஜய் சிலோன் வந்து வெறி கொண்டு சுற்றுகிறார். ஒரு கட்டத்தில் புலிக்குட்டி இறந்து விட்டதாக அரசை நம்ப வைக்க உயர் அதிகாரியுடன் சேர்ந்து திட்டம் எடுக்கிறார். இதற்கிடையில் புலிக்குட்டியை தாயுடன் சேர்த்து வைக்க புகழ் தனது மனைவியோட காட்டுக்கு செல்கிறார். அங்கு பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். இறுதியில் என்ன ஆனது என்பதே கதை. புகழின் முயற்சிக்கு பாராட்டு. அதே வேளை வெகுளியாக நடித்திய நடித்தாலும் அவரது நடிப்பை பார்க்கும்போது தெய்வ திருமகன் விக்ரமை பார்ப்பது போலவே இருக்கிறது. புதிதாக முயற்சித்து இருக்கலாமே. ஷெரின், what is this பேர் வந்து ரொம்ப ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஆமாம், ஷெரின் கஞ்சுலாவின் ஷெரின் கஞ்சுலாவின் நடிப்பு கவனம் பெறுகிறது. அழகிலும் வசீகரிக்கிறார். ரேஞ்சராக வரும் விஜய் சிலோன், சிங்கம் புலி, முத்துக்காளை, இமா அண்ணாச்சி, வர்கீஸ் ஆகியோர் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். தன்வீர் மீரின் ஒளிப்பதிவில் காட்சிகள் ரசிக்க வைக்கிறது. யுவன் சங்கர் ராஜாவின் இசை முட்டு கொடுத்து உள்ளன. நிஜ புலியை நடிக்க வைத்திருப்பது ஆச்சரியம் அளிக்கிறது. திரைக்கதையில் திரைக்கதையில்தான் புலியின் பாய்ச்சல் இல்லை, லாஜிக் மீறல்கள் அதிகம். செல்ல பிராணிகள் வளர்ப்போரை ஊக்குவிக்கும் விதமாக புதிய களத்தில் கதை சொல்லி அவ சொல்லி கவனிக்க வைத்துள்ளார் இயக்குனர் J Suresh. Mister zoo keeper ஜாகிரதை பாஸ், மிஸ்டர் ஜூ கீப்பர். ஓகேங்களா? ஸோ இத்துடன் சினிமா செய்திகள் முடிவடைகிறது. மீண்டும் ஆமாம் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். ஓகே.